Hi, I'm R O C K Y Rocky. இந்த உலகத்தில் ஒரு புனிதமான ஒரு செயல் இருக்குதுன்னா நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அது தியானம் அப்படின்னு. தியானத்தை போல் உன்னதமான புனிதமான ஒரு செயல் இல்லை. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் அன்றாடம் இருக்க வேண்டிய ஒரு செயல் தியானம். இந்த தியானத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது மன ஒருமைப்பாடு. மன ஒருமைப்பாடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தியானத்தில் முழுமை பெற முடியும். தியான பலன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும், கைகூடும். அப்படி இல்லைன்னா தியானத்தை நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, மன ஒருமைப்பாடு இல்லைன்னா. சரி, இந்த மன ஒருமைப்பாடுன்னா என்ன அப்படின்ற அடிப்படை கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு காணொளி தான். ஏன்னா தியானம் பண்ணுறவங்களுக்கு இதில் அவ்வளோ தகவல்கள் வந்து புதஞ்சிருக்கும். ஒரு சுய பரிசோதி சுய சுயமாக உங்களை வந்து நீங்களே பரிசோதிக்கிறதுக்கான வழிமுறைகள், உங்களுடைய மனசை திடப்படுத்தி உங்களுடைய பயணத்தில் இன்னும் வீரியமாக செயல்படுறதுக்கான ஒரு முன்னேற்ற தகவல்கள் எல்லாமே இந்த காணொலியில் உங்களுக்கு கிடைக்கும். சரி, மன ஒருமைப்பாடுன்னா என்ன அப்படின்னா, தேச பந்தஸ் சித்தஸ்ய தாரணா. இந்த வாசகம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனசை ஒரு பொருள் மேலேயோ இல்லை ஒரு குறிப்பிட்ட மையத்திலேயோ நிலைக்க செய்கிறது தான் மன ஒருமைப்பாடு அப்படின்றது. ஒரு முறை சமஸ்கிருத அறிஞர் கபீர்தாஸ்கிறார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு பண்டிதர் வந்து, கபீர் நீங்கள் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கபீர் என்ன சொல்கிறாருன்னா, பண்டிதரே, நான் வந்து என்னுடைய மனசை இந்த உலக பொருளிலிருந்து விடுவிச்சு பகவானோட பாத கமலத்தில் நான் இணைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த குறிப்பிட்ட வாசகம் உங்களுக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, பல்வேறு விதமான பொருட்களில் பாஞ்சிட்ருக்கிற இந்த மன ஓட்டம், மன அலைகள் அப்படின்றத நாம் இழுத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருள் மேலேயோ ஒரு மையத்து மேலேயோ செலுத்தணும். இதுதான் மன ஒருமைப்பாடு அப்படின்றத இந்த செயல், அந்த கபீரோட வார்த்தைகள் அப்படின்றது உங்களுக்கு உணர்த்துது. ஸோ ஒரு நன்னடத்தை, ஆசனம், பிராணாயாமம், இந்த புலன்வழி பொருளிலிருந்து மனசை திருப்புறது, இதெல்லாம் மன ஒருமைப்பாட்டில் உங்களுக்கு சீக்கிரமாக வெற்றியை கொடுக்கும். யோகம் அப்படின்ற ஏணியில் இந்த மன ஒருமைப்பாடு அப்படின்றது ஆறாவது படிநிலை.
ஏதாவது ஒன்றில் மனத்தை மனதை வந்து நீங்கள் லயிக்காமல், மனசை வந்து செலுத்தாமல் மன ஒருமைப்பாடு அப்படின்றது கிட்டாது உங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட குறிக்கோள் இருக்கணும், ஒரு ஆர்வம் இருக்கணும், ஒரு கவனம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கும்போது மன ஒருமைப்பாட்டில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புலன்கள் அப்படின்னு இருக்குது இல்லையா, உங்களுடைய புலன்கள் உங்களை வெளியே இழுக்கும், உங்களுடைய மனசோட அமைதியை சீர்குலைக்கும். அப்படி உங்களுடைய மனசு வந்து அமைதி இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களால் எந்த ஒரு முன்னேற்றத்தையுமே அடைய முடியாது. பயிற்சியினால் இந்த மனதோட கதிர்களை எல்லாம் நம்ம ஒன்றிணைக்கணும். அப்படி ஒன்றிணைக்கலைன்னா உங்களுடைய மனம் வந்து ஒருமைப்படாது. அப்போ உங்களுக்கு உள்ளேருந்து ஆனந்தம் வந்து கிடைக்காது. அதே உங்களுடைய மனம் வந்து ஒருமைப்பட்டுச்சுன்னா, உங்களுடைய மனசோட கதிர்களை நீங்கள் ஒன்றிணைச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கு உள்ளேருந்து ஆனந்தம் கிடைக்கும். இந்த பொங்கி எழற எண்ணங்களை நீங்கள் அமைதிப்படுத்தணும். உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் அமைதிப்படுத்தணும். உங்ககிட்ட பொறுமை இருக்கணும், உறுதியான இச்சாசக்தி இருக்கணும், இடைவிடாத முயற்சி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மன ஒருமைப்பாடு அப்படின்றது சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து சேரும். உங்களுடைய பயிற்சியில் நீங்கள் ஒழுங்காக இருக்கணும், தீவிரமாக பயிற்சி பண்ணணும். ஒரு ஒழுங்கு, ஒரு ஒழுக்கம் அப்படின்றது உங்கள் பயிற்சியில் நீங்கள் கடைபிடிக்கணும். இல்லைன்னா சோம்பல் அப்படின்ற ஒரு விஷயமும் எதிர்மறையான சக்திகள் அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களை உங்களுடைய லட்சியத்திலேருந்து வேறு எங்கன்னா வந்து கூட்டிகிட்டு போய் சேர்த்திரும். நீங்கள் திரும்பவே முடியாத உங்களுடைய குறி பாதைக்கு திரும்பவே முடியாத இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் சேர்த்திரும் இந்த சோம்பலும் எதிர்மறையான சக்திகளும். அதனால் உங்களுடைய பயிற்சியில் எப்பயுமே ஒரு ஒழுங்கு இருக்கணும். நல்லா பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு மனம் உங்களுக்கு உள்ளேயும் சரி உங்களுக்கு வெளியும் சரி எந்த பொருள் மேலேயும் நிலைநிறுத்த முடியும். ஒரு குறிப்பிட்ட விஷயங்களில் மனசை ஒருமைப்படுத்துகிற திறன் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் இயற்கை கொடுத்துருக்குது. பெரிய மகான்களுக்கு மட்டும்தான் இது வந்து சாத்தியப்படும், உலக வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சாத்தியப்படாது அப்படின்ற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மன ஒருமைப்பாடு உன்னதமான ஒரு விஷயம். இதை நீங்கள் உரிய மு உரிய முறையில் நீங்கள் இந்த மன ஒருமைப்பாடை வளர்த்தெடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட அளவு மன ஒருமைப்பாடு இருக்கிற எவனும் குறைஞ்ச நேரத்தில் அதிக வேலையை செய்வான். அந்த அதிக வேலையை செஞ்சு அதிக அளவில் பொருளீட்டுற வல்லமையை பெற்றிருப்பான். மன ஒருமைப்பாடு அப்படின்றது எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக உங்களை செய்ய வைக்கும், எளிமையாக செய்ய வைக்கும். அந்த மன ஒருமைப்பாடு இருக்கிறப்ப மூளையில் எந்த ஒரு சுழற்சியுமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு எண்ணங்களும் சுழலக்கூடாது. நீங்கள் உங்களுடைய மனசோட போரிடக்கூடாது. அப்படி போரிட்டால் மன ஒருமைப்பாடு உங்களுக்கு கைகூடாது.
யாருடைய மனசு காமத்திலையும் இல்லை வகை வகையாக இந்த வினோதமாக எழுற ஆசையாலையும் நிரம்பி இருக்குதோ அவனால் எந்த பொருள்லையும் ஒரு வினாடி கூட மனசை ஒரு ஒருநிலைப்படுத்த முடியாது. மாறா பிரம்மச்சரியம், பிராணாயாமம், தேவையில்லாத செயல்களை குறைச்சிக்கிறது, காமம், கோபம், பேராசை இதெல்லாம் இல்லாதாக்குறது, விரும்பாத நபர்கள் கூட சேராத இருக்கிறது, இந்த தினசரி பத்திரிக்கையில் கண்டதை வந்து வாசிக்காமல் இருக்கிறது, சினிமா பார்க்குறத விட்டவன், இவங்களுக்கெல்லாம் அந்த மன ஒருமைப்பாடு சக்தி அப்படின்றது அதிகரிக்கும். ஆனால் அந்த காமத்துலேயும் அந்த ஆசைகள்லையும் நிரம்பிக்கிறவனால மன ஒருமைப்பாடை அவன் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு வினாடி கூட எதுலேயுமே அவனால் கவனம் செலுத்த முடியாது. அவன் வாழ்க்கை குழப்பமாகவே போயிட்டுருக்கும். அந்த குழப்பத்துலேருந்து அவன் மீள்றதே முடியாத காரியமாக இருக்கும். உலக துன்பங்கள்லேருந்தும் தொல்லைகள்லேருந்தும் விடுபடுறதுக்கு ஒரே ஒரு வழி மன ஒருமைப்பாடு தான். மன ஒருமைப்பாடை நீங்கள் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட நல்ல ஆரோக்கியம் இருக்கும், இனிமையான மன பார்வை இருக்கும். இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து வாய்க்க பெறும், மற்றவங்ககிட்ட அது போகாது. நல்ல பயிற்சி இருக்கணும். மன ஒருமைப்பாடை நம்ம பயிற்சி பண்ணணும், பழகணும். உங்கள்கிட்ட ஊடுருவி பார்க்கிற ஆற்றல் வந்து பெருகும். எந்த ஒரு செயலையும் ஊடுருவி அதனுடைய மூல காரணத்தை நீங்கள் வெட்ட வெளிச்சம் அப்படியே கண் கூட பார்க்க முடியும். உங்களால் அதிக திறமையோடு உங்களால் செயல்பட முடியும். இந்த பொங்கி எழற எண்ணங்களை மன ஒருமைப்பாடு அப்படியே தூய்மைப்படுத்தி அமைதிப்படுத்திடும். எண்ண ஓட்டத்தை வலுப்படுத்தி உங்களுடைய எண்ணங்களை வந்து தெளிவாக்கும். இயம நியதி இயமம் நியமம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நான் அடிக்கடி சொல்லுவேன், இயமம் நியமம் மூலமாக உங்களுடைய மனசை வந்து தூய்மைப்படுத்துங்க. தூய்மை இல்லாத மன ஒருமைப்பாட்டினால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அந்த மந்திர ஜபம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, மனசை ஒருநிலைப்படுத்தி மனசோட அலைச்சலை வந்து அகற்றுறது, அதே மாதிரி மன ஒருமைப்பாடு சக்தியை அதிகரிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய மனச்சிதறல் அப்படின்றது குறைஞ்சி உங்கள் உங்களுடைய சிக் சிக்கல்கள் இருக்குது இல்லையா, அந்த சிக்கல்கள்லேருந்து நீங்கள் ஈஸியாக வந்து வெளியே வர முடியும். உங்களுக்கு எது வந்து ரொம்ப விருப்பமாக இருக்குதோ, எது ரொம்ப பிடிச்சிருக்குதோ, எது மேலே உங்கள் உங்களுடைய மனம் வந்து அதிகமாக போயிட்டு இருக்குதோ, அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி சரி விளையாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை காமமாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு மேலே இருந்தாலும் சரி, ஒரு பொருள் மேலே, ஒரு பணம் மேலே, ஒரு பதவி மேலே, எது மேலே இருந்தாலும் சரி, அது மேலே முதல்ல கவனத்தை ஒருங்கிணைக்க பழகுங்க. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அந்த ஒன்று மேலே உங்களுடைய மனதை வந்து ஒருங்கிணைக்க பழகுங்க. இந்த மன ஒருமைப்பாட்டை பயிற்சி பண்ணும்போது முதல்ல ஸ்தூல பொருள்கள் மேலே நீங்கள் மனசை ஒருமுகப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் சூட்சம பொருள்களில் மனசை ஒருங்கிணைக்க முடியும்.
முதல்ல நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. ஃபஸ்ட்டு ஸ்தூல பொருள்கள் மேலே மனசை ஒருமுகப்படுத்துங்க. ஸ்தூல பொருள்கள், ஸ்தூல வடிவங்கள் அப்படின்றது எது அப்படின்னா, ஒரு சுவத்தில் ஒரு கரும்புள்ளியை இட்டுக்கிறது, அதை வந்து உத்து கவனித்து மனசை வந்து ஒருமுகப்படுத்துறது. இல்லைன்னா ஒரு விளக்கோட சுடர் இருக்குது இல்லையா, நம்ம விளக்கு தியான பயிற்சி மாதிரி விளக்கோட சுடர் மேலே கவனத்தை செலுத்துறது. இல்லை பளிச்சுன்னு வானத்தில் நைட்டில் தெரிகிற நட்சத்திரங்கள் மேலே கவனத்தை செலுத்துறது. இல்லைன்னா சூரியன் மேலே கவனத்தை செலுத்துறது. இல்லை ஓம் அப்படின்ற பிரணவ படம் இருக்குது இல்லையா, அந்த படம் மேலே கூட நீங்கள் கவனத்தை செலுத்தலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச பகவான், அதாவது கடவுளர் உருவங்கள், சிவன் ஆகட்டும், இல்லை ராமர் ஆகட்டும், கிருஷ்ணர் ஆகட்டும், இல்லை தேவி ஆகட்டும், இல்லை உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கு இல்லையா, உங்கள் குடும்பத்துக்குன்னு குலதெய்வம் இருக்கும், இல்லை உங்கள் ஊர்களில் வந்து சிறுதெய்வ வழிபாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அதனுடைய படமாக இருக்கட்டும், அது மேலே நீங்கள் வந்து இது ஸ்தூல வடிவமாக இருக்கணும். நீங்கள் தொட்டு உணரக்கூடிய பொருள்கள் தான் ஸ்தூல வடிவங்கள் அப்படின்றது. இந்த வரைபடங்கள், இந்த புகைப்படங்கள், நான் சொன்ன இந்த பொருட்கள் மேலெல்லாம் நீங்கள் இப்போ முதல்ல க மனசை வந்து ஒருமுகப்படுத்தலாம். அதில் பயிற்சி பெற்ற பின் பின்னாடி, அதில் வந்து அனுபவங்கள் ஏற்பட்ட பின்னாடி சூட்சும வடிவங்களுக்கு நீங்கள் நகரணும் அடுத்த படிநிலையாக. இந்த சூட்சும வடிவங்கள் அப்படின்றது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட படத்தோட முன்னாடி உட்காருங்க, ரைட்டா? சூட்சும வடிவத்துக்கு நீங்கள் ரெண்டாவது படிநிலைக்கு வரும்போது நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட படத்து படம் இல்லை சிலை முன்னாடி உட்காருங்க. உங்களுடைய கண்களை மூடுங்க. அப்போ உங்களுடைய புருவ மத்தியில் இல்லைன்னா உங்களுடைய இதயத்தில் உங்கள் இஷ்ட தெய்வத்தோட உருவத்தை தியானிக்கணும், உருவகப்படுத்தணும். புருவ மத்தியில் அந்த இஷ்ட தெய்வத்தோட வடிவம் வரணும், இல்லைன்னா உங்கள் இதய பகுதியில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட வடிவம் வரணும். நீங்கள் அப்படியே தியானிக்கணும். மூலாதாரம், அநாகதம், ஆக்ஞா, இல்லைன்னா ஏதாவது ஒரு சக்கரத்தில் ஒரு தெய்வீக குணத்தை மனசில் நினச்சி ஒருங்கிணைச்சி அது மேலே உங்களுடைய மனசை வந்து ஒருமுகப்படுத்துனீங்கன்னா இதுதான் சூட்சும வடிவத்து மேலே நாம் மன ஒருமைப்பாடு பழகிறது. ஸோ இப்படி தான் மன ஒருமைப்பாடு அப்படின்றத பழகணும். முதல்ல ஸ்தூல பொருட்கள் மேலே மனசை ஒருங்கிணைக்கணும். அந்த ஸ்தூல வடிவங்கள் அப்படி அப்படின்றத நான் என்னென்னு சொல்லிட்டேன். அது மேலே நீங்கள் மனசை ஒருமுகப்படுத்தி அதில் பயிற்சி பெறணும். அதை பயிற்சி பெற்றுட்ட பின்னாடி சூட்சும வடிவங்கள், அதாவது உங்களுடைய இஷ்ட தெய்வம், கற்பனையான இல்லாத ஒன்றை, அதை இல்லாத ஒன்றுன்னா இங்கே இந்த உலகத்தில் இல்லாத ஒன் ஒன்றை, இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய இல்லை உயர்ந்த உன்னதமான சக்திகளை நினச்சி நீங்கள் தியானிக்கிறது தான் சூட்சும வடிவ மன ஒருமைப்பாடு பயிற்சி அப்படின்றது. ஸோ இப்படி பயிற்சி பண்ணிங்கன்னா மன ஒருமைப்பாடு அப்படின்றது உங்களுக்குள்ள அதிகமாயிட்டு உங்களுக்கு ஒரு சக்தி பிறக்கும். அந்த சக்தி மூலமாக தியானம் அப்படின்றது கை கூடும். தியானம் கை கூடிட்டால் நீங்கள் ஆழ்நிலைக்கு போக வேண்டியது தான், கடவுள் தன்மைக்கு போக வேண்டியது தான். இதன் இதுதான் முறை, இதுதான் ஸ்டெப்பு. அப்போ மன ஒருமைப்பாடு இல்லைன்னா தியானம் அப்படின்றது உங்களுக்கு வாய்க்க பெறாது.
ஏன் இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் இருந்தாலும் எந்த ஒரு செயலுமே உங்களால் சரியாக செய்ய முடியாது. உங்களை உங்களை சுற்றி பல்வேறு விதமான குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த குழப்பங்கள்லேருந்து மீண்டு வரலான்னாலும் அதுக்கு சரியான வழிமுறையே தெரியாது, எந்த பாதையுமே தெரியாது, எல்லா பாதையும் அடைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த செயல் அந்த அந்த த அந்த செயலை அல்ல ஒரு சிக்கலை ஊடுருவி பார்க்குற தன்மை இருக்காது. ஏன்னா மன ஒருமைப்பாடு இருந்தால் தானே உங்ககிட்ட ஊடுருவி பார்க்கக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது உங்களை உங்ககிட்ட வரும். அது மன ஒருமைப்பாடு இல்லாத போது அந்த பிரச்சனையை ஊடுருவி உங்களால் பார்க்க முடியாது, அந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு தீர்வையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ மன ஒருமைப்பாடுன்றது எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த மன ஒருமைப்பாட்டை நிறைய செயல்பாடுகள் இன்றைய காலகட்டத்தில் நிறைய செயல்பாடுகளை சிதைச்சிட்டு இருக்குது. தேவையே இல்லாத பல விஷயங்களில் நம்ம மனசை செலுத்திட்டு பல காம இச்சைகளில் மனசை செலுத்திட்டு இருக்கும்போது இந்த மன ஒருமைப்பாடு சிதைஞ்சு போகுது. மன ஒருமைப்பாடு சிதைஞ்சு போகிறது மூலமாக நம்ம எந் எந்த செயல்லையும் சரியாக செயல்பட முடியாத நிலை இன்றைய காலத்தில் அதிகமாக இருக்குது. நீங்கள் மன ஒருமைப்பாட்டை வளர்க்கணும். அந்த வளர்க்குறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு பயிற்சி பண்ணி மன ஒருமைப்பாட்டை வளர்த்து நீங்கள் தியானத்தில் முழுமை பெறணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். நன்றி.